Hi hello, welcome to our channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மையே இல்லாமல் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்ததுக்கப்புறம் அதை வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இந்த உளுந்து வந்து கலர் மாதிரி பொன்னிறமாகணும். அண்ட் இதுலேருந்து ஒரு நல்ல அரோமா வரணும். அதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அண்ட் இதுலேருந்து ஒரு பியூட்டிஃபுல்லான அரோமா வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக அதே பேனில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிடலாம். இதையும் அதே மாதிரி நல்லா வந்து பொன்னிறமாகிற வரல ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ இதையும் வந்துட்டு அதே தட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக அதே பேனில் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இதுவும் கலர் சேஞ்ச் ஆகி இதுலேருந்து ஒரு நல்ல அரோமா வரணும். அது அளவுக்கு இது நம்ம வறுக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வந்துருச்சு. இப்போ இதை வந்து பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக அதே பேனில் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். சீரகம் நீங்கள் போட்டதுக்கப்புறமா அது சூடேறி பொரிய ஆரம்பிச்சிரும். அது பொரிஞ்சு ஸ்டாப் ஆன உடனே நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக அதே பேனில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். மிளகை ரோஸ்ட் பண்ணும்போது அதுலேருந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. ஸோ அதுலேருந்து நல்ல ஒரு வாசம் வர வரலும் மட்டும் நம்ம வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், இதுலேருந்து நல்ல ஒரு அரோமா வந்துருச்சு. இப்போ அதை பிளேட்டில் மாற்றிடலாம். கடைசியாக இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நிறையா சேர்த்துறாதீங்க, அதை வந்து கசப்பு ஏற்பட்டுரும். இப்போ இதுவும் வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகி இதுலேருந்து ஒரு நல்ல வாசம் வரும். அது வரல நம்ம இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இதுலேருந்து ஒரு நல்லா வந்து அரோமா வருது. இப்போ இதையும் வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுடலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை கட் பண்ணி அதை வந்து எண்ணெயில் வணக்கிடலாம். அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை அதில் வந்து சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு வெண்டைக்காய் முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காயை இந்த எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வணக்கலாம். நம்ம வணக்க வணக்க அதுலேருந்து வள வளன்ட்டு ஒரு மாதிரி ஜெல் மாதிரி வரும். அது ஃபுல்லாக வந்துட்டு போகிற அளவுக்கு இதை நம்ம வணக்கணும். நம்ம இதை எதுக்கு செய்கிறோன்னா, நம்ம குழம்புல வந்து வெண்டைக்காய் சாப்பிடும்போது அதோட வளவளப்பு தன்மை இருக்கக்கூடாது, அதுக்காக. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கி அது வளவளப்பு ஜெல்லெல்லாம் வந்துட்டு பாத்திரத்துலேயே ஒட்டிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வேறு ஒரு வாணலை வந்து அடுப்பில் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு அது பொரிஞ்சோன்னா ஒரு 6 பல் பூண்டு அண்ட் ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி அதை வந்து நல்லா வணக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு அதை நம்ம நல்லா வதக்கிடணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் தக்காளி அப்படின்றனால ஒன்றே ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ஒரு வேளை சின்னதாக இருந்ததுன்னா 2 ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா அதையும் நல்லா வந்து வதக்கிடலாம். இதுக்கு கூடுமான வரலும் பழுத்த தக்காளி எடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததான் இந்த தக்காளி வணங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்துட்டு நல்லா வந்து வணக்கிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்துட்டு ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வந்து வணக்கிடலாம். இந்த மசாலா பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெண்டைக்காயில் பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த ஜெல்லு இல்லை. அந்த ஜெல்லு இல்லைன்னா அதில் வளவளப்பு தன்மை இருக்கவே இருக்காது. வெண்டைக்காய் வளவளப்பாக இருக்குன்னே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வணக்கி போட்டோம் அப்படின்னா அதில் வளவளப்பு தன்மையே இருக்காது. ஸோ இதை வந்து சாப்பிட பிடிக்காதவங்க கூட வந்துட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வெண்டைக்காயை வந்துட்டு எண்ணெயில் தனியாக வணக்கும் போது அதோட வளவளப்பு தன்மையெல்லாம் வந்துட்டு அந்த பாத்திரத்துலேயே ஒட்டிக்கும். அண்ட் இதோட டேஸ்ட்டும் வந்து அதிகமாக இருக்கும். வெண்டைக்காய் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் இங்கே வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் அண்ட் தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கனால இப்போ வந்து உப்பு பார்த்து போடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம்.
அது ஒரு 2லேருந்து 3 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பவுடர், அதுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் கூட அந்த பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த புளி அண்ட் அந்த மசாலாவோட பச்சை வாசல்லாம் போகிற அளவுக்கு அது நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இதோட எல்லா பச்சை வாசமும் போயிடுச்சு அண்ட் குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இதை வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதான்.
நம்ம பவுடரை மட்டும் முன்னாடியே அரைச்சி வச்சிருந்தா இது ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு முடிஞ்சிற குழம்பு. இந்த புளிக்குழம்புக்கு நம்ம செஞ்ச பொடி வந்துட்டு நீங்கள் இந்த குழம்புக்கு மட்டும் இல்லை, வத்த குழம்பு அண்ட் புளி சாதம் எதுக்கு வேணால் பயன்படுத்தலாம், சூப்பராக இருக்கும்.
வெண்டைக்காய் வள வளன்னு இருக்கனாலே சாப்பிடாம இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ மறக்காமல் நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பை பாய்.